திருவாரூரில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் நடத்தும் 8வது உலக திரைப்பட விழாவினை திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பறை இசைத்து துவக்கி வைத்தார். உலக திரைப்பட விழாவானது திருவாரூரில் நடைபெறுவது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேச்சு. திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள தைலம்மை திரையரங்கில் 8வது உலக திரைப்பட விழாவினை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் நடத்தினர். 8வது உலக திரைப்பட விழாவினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பறை இசைத்து துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ் கலந்து கொண்டார். திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் திரைப்பட விழாவினை துவக்கி வைத்து பேசுகையில், டெல்லி, மும்பை, சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டுமே நடைபெற்று வந்த உலக திரைப்பட விழாவானது திருவாரூரில் நடைபெறுவது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. திரைப்படம் மிகப்பெரிய சாதனம். எளிய மக்களின் மேம்பாடு, சமூக அக்கறை ஆகியவற்றை அனைவருக்கும் கொண்டு செல்லும் சிறந்த சாதனமாக திரைப்படம் விளங்குகிறது. உலகத்தில் ஏராளமான பிரச்சனைகள் நிலவுகின்றன. அவைகளை நமக்கு தெளிவுபடுத்துவது திரைப்படங்களே. மெசபடோமியா பிரச்சினை, யூதர்கள் பிரச்சினை, பாலஸ்தீன பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளில் மக்கள் படும் துன்பங்களை நாம் உணரச் செய்தவை திரைப்படங்களே ஆகும். திரைப்படங்கள் மனித இனத்தில் தாக்கத்தை உருவாக்கக்கூடியவை. பல்வேறு நாட்டு கலாச்சாரங்களை நாம் அறிந்து கொள்ள உதவியாக இருக்கின்றன. பிரச்சினைகளை மனிதர்களுக்கு உணர்த்தி அதற்கான தீர்வையும் தரக்கூடியவை தரமான திரைப்படங்கள். அந்த வகையில் உலக திரைப்பட விழா திருவாரூரில் நடைபெறுவது சிறப்பு மிக்கது என கூறினார். நிகழ்வில் அமைப்பின் வரவேற்பு குழு தலைவர் IV Nagarajan, மாநில துணைத் தலைவர் நந்தலாலா, மாநில பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சையன், துணை பொதுச் செயலாளர் களப்பிரன், திருவாரூர் மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன், செயலாளர் வெங்கடேசன், விவசாயிகள் சங்கத்தின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், திரைப்பட கலைஞர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட திரைப்பட ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இன்று முதல் நாள் தொடங்கிய திரைப்பட விழாவில் 5 உலக திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. தொடர்ந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை உலக திரைப்பட விழா திருவாரூர் தைலம்மை திரையரங்கில் நடைபெறுகிறது. ஏராளமான திரை ரசிகர்கள், சமூக ஆர்வலர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் உலக திரைப்பட விழாவினை கண்டு ரசித்தனர்.